ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு முடிஞ்ச உடனே எல்லாரும் செய்யக்கூடிய இந்த ஒரு பெரிய தவறு, இந்த தவறை தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஏன்னா இந்த தவறு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய பாவம் தான் நம்மளை வந்து சேரும். நான் பல முறை சொல்லிட்டேன். பல முறை சொன்னதுக்கு காரணம், நான் கடந்த விநாயகர் சதுர்த்திக்கும் சொல்லிட்டேன், ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் சொல்லியிருக்கிறேன், இந்த தவறை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம்னு. கிட்டத்தட்ட நான் பகலில் காலையில் வீடியோ போடுறது, நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கிறதுனால வீடியோ போட முடியாத சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இன்னைக்கு இந்த வீடியோ ஏன் போடுறேன்னா, நேற்று கிட்டத்தட்ட எனக்கு 50 ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டாங்க. சாயனா விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு சொல்லுங்கள் சாயனா, விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும், பாபாவோட பக்தர்கள் இல்லை நாங்கள்லாம் எப்படி கொண்டாடணும்னு சொல்லுங்கள் சாயனா. நிறைய பேர். நான் எல்லாருக்கும் ஒரே பதில், நான் பிறந்ததுலேருந்து நமக்கு அப்பா அம்மா நம்ம அப்பா அம்மா பிறந்த முதல் விநாயகர் சதுர்த்திலாம் வந்து எப்படி நீங்கள் வீட்டில் கொண்டாடணுன்றது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு யூடியூப்பை திறந்தால் எல்லாமே விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுவது, இந்த மாதிரி நாமெல்லாம் புதுசாக விநாயகரை கும்பிட்ற மாதிரியும் மற்றவங்க நமக்கு சொல்லி தான் விநாயகரை கும்பிட்ற மாதிரியும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் அந்த யூடியூப்லாம் பார்க்கும்போது. விநாயகர் சதுர்த்தி நமக்கு எப்படி கொண்டாடணும்னு தெரியாதா? விநாயகர் நம்ம வீட்டில் டெய்லி தான் கும்பிட்றோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருக்கு பிடிச்சது எல்லாம் செஞ்சு வச்சு அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ தெரியும் நமக்கு. அது செஞ்சு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கணுங்க, அவல் பொறிகளெல்லாம் வாங்கி வச்சு அவரை கும்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்போம், அவ்வளோதானே. இதில் வேற எப்படி நம்ம கொண்டாடணும்னு எனக்கு புரியல. இது எப்படி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னே தெரியல. இதை யூடியூப்பை திறந்தா நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருக்கிறாங்க விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடணும்னு. இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம எப்படி வேணாலும் கொண்டாடலாம். ஏன்னா அவர் ஆற்று ஓரத்தில் இருப்பார், அரச மரத்து அடியில் இருப்பார், எங்கே வேணாலும் இருப்பார். அவருக்கு இந்த மாதிரிலாம் நம்ம உட்காந்து கும்பிடணும்னு அவசியமே இல்லை. கையெடுத்து கும்பிட்டா போதும் அவரை. ஆனால் இன்னைக்கு யூடியூப்பை திறந்தா நிறைய பேர் விநாயகர் சதுர்த்தியை இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் கொண்டாடுங்க. எனக்கு உண்மையாக ஆச்சரியமான விஷயமா இருக்கு. விநாயகருக்கு வந்து அந்த எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. அவர் எங்கே உட்காந்துருப்பார், அவர் குளத்தங்கரையில் உட்காந்துருப்பார், ஆற்றுல இருப்பார், ஒரு விவசாய இடத்துல மஞ்சளாக உட்காந்துருப்பாரு. ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுன்னா அதில் மஞ்சள் பிள்ளையாரா வந்து உட்காருவாரு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு போகலாம். இதுக்கு எந்த ஒரு வழிபாடெல்லாம் தேவையில்லை நமக்கு. அவர் எளிமையாக கும்பிடக்கூடியவர் விநாயகர், எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கிறவர். அதுக்கு 1000 விளக்கங்கள் சொல்லி இன்னமும் விநாயகரை நம்ம புதுசாக பாபாவை கும்பிட்றோன்னா புதுசாக கும்பிட்றோன்னு பரவாயில்ல, ஏன்னா அவர் தெரியாது எப்படி கும்பிடணும்னு கேளுங்க பரவாயில்ல. விநாயகரை கும்பிட்றது எப்படின்னு எனக்கு கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடுறோமோ சந்தோஷமா கொண்டாடுங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க சார். ஆனால் எல்லாருக்கும் ஒரே விஷயத்தை தான் சொல்ல போறேன். எல்லாரும் செய்கின்ற ஒரு தவறு அது, தயவு செஞ்சு நீங்கள் அதை தவறை செய்யக்கூடாது விநாயகர் சதுர்த்தி. ஏன்னா கும்பிட்றதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும், இப்போ ஆண்டாண்டு காலமாக கும்பிட்டுன்னு வரோம். ஆனால் எல்லாரும் இப்போ புதுசாக செய்யக்கூடிய தவறு என்ன மட்டும் செய்யணும், தவறை மட்டும் செய்யணும். இந்த தவறை மட்டும் நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை செய்ய வேண்டாம். இப்போ எல்லாரும் மண்ணாலான பிள்ளையார் எடுத்துன்னு வராங்க, சந்தோஷம்.
மண்ணால் ஆன பிள்ளையார் எடுத்துட்டு வந்து கும்பிட்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருக்கு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு லாபம், அன்றைக்கி தான் அவங்க சம்பாதிப்பாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த மண்ணால் ஆன பிள்ளையாரை எடுத்துன்னு போயிட்டு நீர்நிலைகளை கரைக்கிறாங்க. கரைக்கலாம், தப்பில்லை. மண்ணால் ஆன பிள்ளையாரை கரைங்க, அது உங்கள் கையால் கரைக்க முடிஞ்சால் கரைங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய தவறு என்னென்னா, வீட்டில் அவருக்கு நல்லா பூஜை பண்ணிவிட்டு சாயங்காலம் என்ன பண்ணுறீங்க, யாராவது பக்கத்தில் ஆறு கிணறு இருந்தால் நீங்கள் உங்கள் கையால் போய் போட்டு வந்துடுங்க. இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து போய் கோயிலில் வச்சிடுறீங்க. அவ்வளோ கும்பிட்டுட்டு அந்த விநாயகர் எடுத்து போய் கோயிலில் வச்சிருங்க. ஒருத்தர் வச்சா பரவாயில்ல, அந்த விநாயகர் அதுக்கப்புறம் அந்த நான் அதுக்கப்புறமா பார்ப்பேன், விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சோன்ன கோயில் இல்லை விநாயகர் சிலை வச்சுருப்பாங்களே, அங்கங்கே வைக்கிறாங்களே, அங்கே எடுத்துன்னு போய் வச்சிடறாங்க. அங்கே விநாயகர் பாவம் அவ்வளோ கஷ்டப்படுவார். அது கை உடஞ்சி கால் உடஞ்சி தூக்கி போட்டு, நாம் தெய்வமாக வணங்கக்கூடியவர், தெய்வம் வணங்கினவர், அவர் எடுத்து போய் போட்டு வரோம். தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் நீங்கள் எடுத்து போய் கரைக்கிற மாதிரி இருந்தால் விநாயகரை வாங்கி வச்சு கும்பிடுங்க. இல்லையா ஒரு மஞ்சளில் பிள்ளையார் கலந்து, நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு மஞ்சளில் பிள்ளையாராக பிடிச்சி வச்சு அவருக்கு நல்லா பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கரைக்கிறதுனா ஒரு ஜக்கில் தண்ணி வச்சு நல்லா கரைச்சி அது செடிங்களுக்கு ஊற்றிடுங்க சாயிராம். இது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த பாவமும் வராது. இல்லை சேத்துல நீங்களே சின்னதாக செய்கிற மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் கையால் செஞ்சு மஞ்சள் பிள்ளையார் வைங்க. அதுதான் உண்மையில அருகம்புல்ல மஞ்சள் பிள்ளையார் வைங்க, ரொம்ப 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 நல்லது. மஞ்சளை நல்லா கட்டியாக கழிச்சு ஒரு கையில் பிடிச்சி வைங்க சார், அதான் பிள்ளையார், அதுதான் பிள்ளையார். அதுக்கு அருகம்புல் வச்சு எல்லா பூஜையும் அதுக்கு பண்ணி ஒரு நாள் வச்சுருந்தீங்கன்னா சாயங்காலம் அதை என்ன பண்ணுங்க, தண்ணியில் கரைச்சி செடிங்களுக்கு ஊற்றிடுங்க. இதில் எந்த பாவமும் வராது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய பாவத்தை பண்ணுறீங்க. ஏன்னா இந்த பிள்ளையாரை வாங்கி வச்சுட்டு அதை எடுத்து போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. அவர் பிள்ளையார் அங்கே போய் சேர்றதுக்குள்ள பாதி உடஞ்சிடுவார், தூக்கி போடுறது. நான் வண்டியில் நிறைய மாதிரி பார்த்துக்கிறேன், பெரிய பிள்ளையார் வச்சு இந்த இதெல்லாம் தூக்கி தூக்கி போடுவாங்க. ரொம்ப அழகாக பவ்யமெல்லாம் யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க. அது பெரிய பிள்ளையார் தான் எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறமா தூக்கி தூக்கி போடுறத நான் கண் கூட பார்த்துருக்குறேன். பல கோயிலில் இந்த சிலை வச்சிருக்கிற இடத்துல அந்த சம்பவம் நடக்குது. எனவே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்களால் கரைக்க முடியல, எடுத்துமே நேராக கரைக்க முடியல, நீங்கள் அந்த விநாயகரை சாதாரண மஞ்சள் பிள்ளையாரை வைங்க. இல்லையா அந்த களிமண் பிள்ளையாரை எடுத்து அழகாக சுற்றி வச்சுட்டு அடுத்த வருஷம் கொண்டாடுங்க, தப்பு இல்லை. உங்களால் பண்ண முடியலைன்னா பண்ணுங்க. இல்லையா களிமண் பிள்ளையார் இருக்க ஒரு பெரிய பக்கெட்டில் நல்லா கரைச்சி அதை உங்கள் வீட்டு செடிங்களை ஊற்றிடுங்க. நீங்களே கரைச்சி ஊற்றிடுங்க. தூக்கின்னு போய் எங்கேயாவது போட்டுட்டு வந்துடாதீங்க தயவு செஞ்சு. அது மிகப்பெரிய பாவம். அது கடவுளை நாம் சிறுமைப்படுத்துவது போல இருக்கு. அவ்வளோ தெய்வமாக கும்பிட்றவங்கள எங்கேயோ தூக்கி போட்டு வர மாதிரி இருக்கு. எனவே விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு பாவத்தை செய்யாதீங்க. உங்களால் கரைக்க முடிஞ்சால் கரைங்க, நீங்களே. மற்றவங்களை நம்பி போகாதீங்க, அது மிகப்பெரிய பாவம். எங்கேயோ போட்டு வந்துடாதீங்க விநாயகரை, அதுதான் மிகப்பெரிய பாவம். மற்றபடி எப்பயும் போல விநாயகர் சந்தோஷமாக கொண்டாடுங்க சாயிராம். அவர் தான் முதல் முதல் கடவுள், நமக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நிற்கிறவர்.
இது ரொம்ப எளிமையாக கும்பிடக்கூடிய கடவுள் வேறு. இதுதான் உண்மை. எனவே அப்பாவோட ஆசீர்வாதத்தில் விநாயகர் சதுர்த்தியில் இந்த பாவத்தை தயவு செஞ்சு செய்யாமல் நீங்களே உங்கள் கையால் அவரை போய் கரைச்சிட்டு வரலாம். ரொம்ப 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 சந்தோஷம். விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறதுன்னு சொல்கிறதுக்கு 1000 பேருக்கு இருக்கிறாங்க. எப்படி விநாயகர் சதுர்த்தியை அந்த தவறு செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை இந்த தவறை செய்யாமல் இருங்க. ரொம்ப நன்றி. நான் அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா கடவுளுக்கு நாம் மரியாதை கொடுக்கணுமே கண்டி மரியாதை இல்லாமல் செய்யக்கூடாது. ஏன்னா அவர் நமக்கு மேலே இருக்கிறவர், அவரை போய் நாம் சிறுமைப்படுத்தக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது தூக்கி போடுறது எவ்வளோ பெரிய வலி வேதனைன்னு உங்களுக்கு தெரியும். எனவே அந்த தவறை செய்யாதீங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம்.